ஏன்னா நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கட்டுங்கன்னு வந்துட்டே இருக்காப்ல.
ரொம்ப தெளிவா.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று.
தலைவரே, தெளிவா சொல்றேன், எங்க பொதுச் செயலாளர் தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார், பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி கிடையாது.
நோங்கிறது வெறும் ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு முழு வரி. வேணாம் வேணாம் தான். No means no.
வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது.
எடுத்து கேள்வி கேட்டீங்கன்னா ரைடு.
அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர்
பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த 2 கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட.
மூடு ஒரே லென்த் பண்ற.
அதிமுக கடையை விரிச்சு வச்சிருக்குது, ஆனா ஒருத்தர் கூட போனி ஆகாம இருக்குது. அதே ஓபிஎஸ்.
டேய், ஓல்டு மாடல் செருப்புல இருந்து நியூ மாடல் செருப்பு வரைக்கும் எல்லா செருப்பாலையும் அடி வாங்கிருக்கிற, நீ பேசுறியா?
அதாவது விரக்தியில இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம். சில நேரங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கலாம், சில நேரத்தில் மூளை கூட குழம்பி போயிடலாம். அதான் நம்ம அதை பரிசோதனை பண்ணணும்.
நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
வேற ஒண்ணும்
ஜேபி கூட்டணியில வெளியே வந்து அண்ணா எதிராக பேசினது அந்த கருத்து.
அம்மாவை பத்தி பேசுனது, அண்ணாவை பத்தி பேசுனது, அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
தேர்தல் நின்று வெற்றி பெற்றா தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை. என்னமோ இந்த லேகி விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இது செஞ்சிருக்கோம் ஐயா.
எல்லா மாடும் எப்படியா கத்தும்? உன் மாடு எப்படி கத்துது பார்.
ராணி வேலு நாச்சியார்.
மர்க்கா சொல்லு.
ராணி வேலு நாச்சியார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ராணி வேலு நாச்சியார்.
என்ன ஐயா நீ சொல், என்னதான் ஐயா சொல்ல வர?
என்ன பிரம்மாண்டம்? பாலிடிக்ஸ்ல பிரம்மாண்டங்கிற வார்த்தையே கிடையாதுன்னு. பிரம்மாண்டங்கிறது ஏன் இல்லைன்னு?
A few moments later.
இப்ப என் மண் என் மக்கள் யாத்திரை பிரம்மாண்டத்தை பார்க்கத்தான் போறீங்க.
அந்த ஆள் என்ன சொன்ன?
என்ன பிரம்மாண்டம்? பாலிடிக்ஸ்ல பிரம்மாண்டங்கிற வார்த்தையே கிடையாதுன்னு.
ஏன் என்ன சொன்ன?
இப்ப என் மண் என் மக்கள் யாத்திரை பிரம்மாண்டத்தை பார்க்கத்தான் போறீங்க. நான் பிரம்மாண்டங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன். 10 லட்சம் பேர் வந்தாலும் கட்சி தன்னுடைய கொள்கையை தொண்டர்கள்ட்ட சொல்லுது. பிரம்மாண்டம் எங்கிருந்து வருதுங்க?
என்ன சொல்ல வர? எதுவுமே புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சார்,
நினைச்ச அப்பா அம்மாவுக்கு நான் பிறக்கல, கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனால நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்கல.
என்ன பிரம்மாண்டம்? பாலிடிக்ஸ்ல பிரம்மாண்டங்கிற வார்த்தை கிடையாது.
கிடைச்ச குழந்தை பருவம் தான் கிடைச்சது. கிடைச்ச குழந்தை பருவம் கிடைச்சதுனால நினைச்ச பள்ளிக்கூடத்துல படிக்கல, கிடைச்ச பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன்.
இப்ப என் மண் என் மக்கள் யாத்திரை பிரம்மாண்டத்தை பார்க்கத்தான் போறீங்க.
கிடைச்ச பள்ளிக்கூடத்துல படிச்சதுனால நினைச்ச உத்தியோகம் கிடைக்கல, கிடைச்ச உத்தியோகம் தான் கிடைச்சது.
நான் பிரம்மாண்டங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன்.
கிடைச்ச உத்தியோகம் கிடைச்சதுனால நினைச்ச பொண்டாட்டி கிடைக்கல, கிடைச்ச பொண்டாட்டி தான் கிடைச்சா.
சும்மா வந்து பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இதெல்லாம் என்ன? நீ எங்க இருந்த, எங்க வந்த, எங்க போன, உன்னுடைய வரலாறு என்ன?
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காவுக்கு போனோம், நார்த் ஆப்பிரிக்கா, கர்நாடகால குற்றவாளி. அந்த குற்றவாளி தவறு செஞ்சது UAE உட்கார்ந்துகிட்டு அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல. ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, நானும் ஒருத்தன். அது வந்து ரொம்ப அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் அண்ணாமலை, வந்து பாத்துக்கிறேன்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
குற்றவாளி இன்னும் ஜெயில இருக்காரு கர்நாடகால. சோ அது வந்து ஒரு இனிமையான ஒரு, அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன்.
இது படத்துல வர
இந்த பாரு, அப்பா சைலண்டா கதை கட்டுக்கிட்டு இருக்காருல்ல.
நீ என்னமோ என்னமோ இதுதான் இந்த நாட்டவே காப்பாத்த பிறந்த மாதிரி பேசுற.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
ஒரு அளவு இருக்குடா தம்பி, அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு.
முழு பூசணிக்காய சேத்துல மறைப்பதை போல
அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க, வேஷ்டி கழட்டிட்டு ஓடி இருக்கோம். நீலாம்
நில்லு. தமிழ்நாடு கிடையாது, இந்தியா.
போகாத.
நின்னா செருப்பு மேல விழுந்துருமே.
நல்லா இருக்கியா? ஏன் கழட்டுறது அன்றவரா? இந்த செருப்பு எடுத்துட்டு போய்.
அது பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க.
அண்ணே, காவிரி பிரச்சனை முதன் முதலாக தமிழகத்துல பேசுனதே நான் தான்.
ஏன்னா நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கெட்டுங்கன்னு வந்துட்டே இருக்காப்ல.
தெளிவா
என்னதான் பிரச்சனை? ஓப்பனா சிரிக்காத, நீ சிரிச்சா எனக்கும் எப்படி சிரிப்பேன்டா நானு. என்ன கம்பளெல்லாம் ஊத்துட்டு இருக்கிற?
மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கெட்டுங்கன்னு.
முடியெல்லாம் இவ்வளவு ஷார்ட்டா கட் பண்ணிட்டுக்கிற. ஏன் இங்க உட்கார்ந்த என்னடா? 4 வருஷமா இப்படிதானே உட்கார்ந்த.
மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கெட்டுங்கன்னு.
ஒரு நிமிஷம் பிரியவே மாட்டோம், ஒராசிக்கிட்டு தான் உட்கார்ந்து இருப்போம் 24 மணி நேரமும் தெரியுமா? வீட்டுக்கு வீட்டுக்கு நான் வாழ்வோ சாவோ உன் கூட தான் நரேஷ் எனக்கு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.